நமஸ்தே Amma Bhagavan சரணம்.
என் பெயர் விவேக் ரமணன்.
நான் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிகிறேன்.
எனது கல்லூரி வளாகத்தில் இருந்து இந்த நிறுவனத்தில் நான் சேர்க்கப்பட்டேன்.
என் தாய் ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்த பிறகுதான் பரோடாவில் நான் பணியமர்த்தப்பட்டேன்.
பரோடாவில் இதே நிறுவனத்தில் நான் தொடர்ந்து 14 ஆண்டுகள் கழித்தேன்.
கடுமையான சவாலான உடல்நிலையில் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் என்னால் பல்வேறு சவாலான பணி அழுத்த சூழ்நிலைகளை எளிதாக கையாள முடிந்தது.
நான் எதிர்பார்த்திருந்த பதவியிலும் சம்பளத்திலும் வளர்ச்சி பெற்றேன்.
எனது பெற்றோர் மும்பையில் வசிக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்பு நான் நீண்ட காலமாக மும்பையை விட்டு வெளியே இருந்ததாலும் அவர்களுக்கும் வயதாகிவிட்டதாலும் மீண்டும் மும்பைக்கு மாற வேண்டும் என்ற உந்துதல் என்னுள் அதிகரித்தது. எனது முதலாளியிடம் இடமாற்றம் கோரினேன். அவர் எனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டாலும் அதற்கு உயர் முதலாளிகளிடமிருந்து ஒப்புதல் தேவைப்பட்டது.
நிறுவனத்தின் முடிவுக்காக காத்திருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டேன். நாட்கள் மாதங்களாக மாறியது. ஆனால் எந்த தகவலும் வரவில்லை. எனக்கு இந்த இடமாற்றம் கிடைக்க வேண்டும் என்று ஸ்ரீ அம்மா பகவானிடம் வேண்டிக் கொண்டேன்.
சில நாட்களுக்குப் பிறகு எனது முதலாளி என்னை அழைத்தார். எனது இடமாற்றம் அங்கீகரிக்கப்பட்டது என்று கூறினார். இச்செய்தியை என்னால் நம்ப முடியவில்லை. என் மகிழ்ச்சி எல்லை மீறியது. ஸ்ரீ அம்மா பகவான் அருளால் மிக எளிதாகவும் வசதியுடனும் இந்த இடமாற்றம் நடந்தது. நான் இப்போது என் பெற்றோருடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த வரம் அளித்து என் விருப்பத்தை நிறைவேற்றிய ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஜெய் போலோ ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய். ஸ்ரீ அம்மா பகவானுக்கு கோடி கோடி நன்றிகள்.